சிவப்பான ஆண்கள் இங்கே சில கோடி உண்டு, கருப்பான என்னை கண்டு கண் வைத்ததென்ன? கடல் வண்ணம் வானின் வண்ணம் கருவண்ணம் தானே, கடல் வானம் காணும் போது உன்னை கண்டே நானே. மண்ணோடு சேராமல் நடக்கின்றேன் உன்னாலே, மருதாணி பூசாமல் சிவக்கின்றேன் உன்னாலே. சுட்டு விழி கண்டாலே சொக்குதடி தன்னாலே, சிக்குப்பட்டையல் போலே நொக்குப்பட்டேன் உன்னாலே. கட்டுதறி கால நானும் கட்டுப்பட்டேன் உன்னாலே. தில்லானா தில்லானா நீ தித்திக்கின்ற தேனா, திக்கு திக்கு நெஞ்சில் தில்லானா. மஞ்ச காட்டு மைனா உன்னை கொஞ்சி கொஞ்சி போனா, திக்கு திக்கு நெஞ்சில் தில்லானா.